Astro TV ஆதிய நேயர்களுக்கு வணக்கம். உங்கள் ஜோதிடர் முருகேசன் பேசுகிறேன். இன்றைய வீடியோவில் தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த அக்டோபர் மாதத்தில் என்னென்ன பலன்கள் நடக்க இருக்கிறது என இன்றைய வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறோம். தமிழுக்கு குரோதி வருடம் புரட்டாசி மாதம் பதினைந்தாம் தேதி முதல் ஐப்பசி மாதம் பதினாலாம் தேதி வரை, ஆங்கில தேதிக்கு அக்டோபர் ஒன்றாம் தேதி முதல் முப்பத்தி ஓராம் தேதி வரை. தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த அக்டோபர் மாத கிரக நிலவரங்களை பார்த்தோமானால் ராசிக்கு மூன்றாம் இடத்திலே சனி பகவான், நான்காம் இடத்திலே ராகு, ஆறாம் இடத்துல குரு, அதே போல் ராசிக்கு ஏழாம் இடத்துல செவ்வாய், பத்தாம் இடத்துல சூரியன் புதன் கேது, பதினோராம் இடத்துல சுக்கிரன் சஞ்சரிக்கிறார்கள். அதே போல் இந்த மாத கிரக பயிற்சிகளை பார்த்தோம்னா அக்டோபர் ஆறாம் தேதி புதன் லாபஸ்தானத்தில் அமர இருக்கிறார். அக்டோபர் பதினாலாம் தேதி சுக்கிரன் விரயஸ்தானத்தில் அமர இருக்கிறார். அக்டோபர் பதினெட்டாம் தேதி சூரியன் லாபஸ்தானத்தில் அமர இருக்கிறார். அக்டோபர் இருபத்தி மூன்றாம் தேதி செவ்வாய் ராசிக்கு எட்டாம் இடத்துல நீச்ச நிலையில் அமர இருக்கிறார். இதுதான் பார்த்தீங்கன்னா இந்த மாத கிரக பயிற்சிகள். அடுத்து தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்கும்? உங்கள் ராசிக்கு அதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான் ஆறாம் இடத்துல மறைவாக இருக்கிறார். மறைமுக வருமானங்கள் வரும். ஒரு போலீஸில் இருக்கக்கூடியவங்க, அதே போல் ஒரு வக்கீலாக இருக்கக்கூடியவங்க, ஒரு டாக்டராக இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு அதிர்ஷ்டமான காலம். ராசிக்கு அதிபதி ஆறாம் இடத்துல இருப்பது. மேலும் பாருங்க, பொதுவாக ராசிக்கு அதிபதி ஆறாம் இடத்துல மறைந்தால் அடுத்தவங்க விஷயத்தில் தலையிடக்கூடாது. இந்த குரு பகவான் ஆறாம் இடத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மே மாதம் வரையும் இருப்பார். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மே மாதம் வரையும் அடுத்தவங்க விஷயத்தில் தலையிடக்கூடாது, யாருக்கும் ஜாயிண்ட் போடக்கூடாது. ஏதாவது பெருசாக முதலீடு போட போகிறீங்கன்னா பார்த்து போடணும். அந்த ஒரு காரியத்தில் போடுறீங்க, ஒரு தொழிலில் போடுறீங்கன்னா அதில் உங்களுக்கு அனுபவம் இருக்கான்னு பார்த்து செய்யணும். அதே போல் தாயாருடைய ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தணும். அதே போல் குடும்பத்தில் சின்ன சின்ன வழக்குகள், சின்ன சின்ன மருத்துவ செலவுகள் இதெல்லாம் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. ஆறாம் இடத்துல குரு இருக்கும்போது முக்கியமாக பணம் சார்ந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும், கௌரவம் சார்ந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும். அதே போல் இந்த மாதம் பாருங்க, மாத ஆரம்பத்தில் சுக்கிரன் லாபஸ்தானத்தில் இருக்கிறார். பொதுவாக சுக்கிரன் லாபஸ்தானத்தில் இருப்பது ரொம்ப சிறப்புங்க. ஏன்னா லாபஸ்தானம் தான் நம்முடைய கஷ்டங்களுக்கு தீர்வை சொல்லக்கூடிய ஸ்தானம். அப்போ சுக்கிரன் லாபஸ்தானத்தில் இருக்கும்போது வண்டி வாகனம் வச்சு தொழில் பண்ணக்கூடியவங்களுக்கு அதிர்ஷ்டங்களை கொடுக்கும். ஒரு சிலருக்கு நல்ல வாழ்க்கை துணை கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. லாபஸ்தானத்தில் சுக்கிரன் இருக்கும்போது பணப்புழக்கம் அதிகரிக்கும். ஒரு சொந்தமாக தொழில் செய்கிறீங்க, ஒரு வியாபாரம் செய்கிறீங்க அப்படின்னா அதில் நல்ல பணப்புழக்கத்தை கொடுக்கும் லாபஸ்தானத்தில் சுக்கிரன் சஞ்சாரம் செய்வது. அப்போ லாபஸ்தானம் வலுக்கும் பொழுது இதுலேயும் ஒரு லாபத்தை பார்க்க முடியும். சில கஷ்டங்கள் தீர்ந்த மாதிரி தெரியுங்க இந்த மாதம் தனுசு ராசிக்காரர்களுக்கு. அதே போல் அக்டோபர் பதினாலு தேதிக்கு பிறகு சுக்கிரன் பாருங்க விரயஸ்தானத்தில் அமர இருக்கிறார். விரயஸ்தானத்தில் அமரும் பொழுது உங்கள் ராசிக்கு அதிபதி குரு பகவானும் பார்க்குறார். அப்போ உங்கள் ராசிக்கு அதிபதியும் ஆறாம் அதிபதியும் நேருக்கு நேர் பார்த்துக்கிறாங்க.
அப்போ இந்த காலகட்டத்தில் சுலப கடன் கிடைக்கும். ஏதாவது பேங்கில் லோன் கேட்டிருந்தீங்கன்னா அதெல்லாம் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. அதே போல் ஒரு வண்டி வாகனத்தில் செல்லும்போது ரொம்ப விழிப்பாக போகணுங்க. எப்போன்னு பார்த்தீங்கன்னா அக்டோபர் பதினாலுலேருந்து கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு வாகன விஷயத்தில் கவனம் தேவை. பெருசாக எதுலையாவது முதலீடு போட போகிறீங்கன்னா அக்டோபர் பதினாலு தேதிக்கு பிறகு கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு முதலீடு சார்ந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும். அதே மாதிரி தாயாருடைய ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்தணும் அக்டோபர் பதினாலு தேதிக்கு பிறகு. அதே போல் உங்கள் கூட பிறந்த பெண்கள் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு ஏதாவது திடீர் செலவுகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. அவங்களுக்கு குடும்பத்தில் ஏதாவது சுபகாரியங்கள் செய்ய போய் அதனால் ஏதாவது சுப செலவுகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. அதே போல் ஒரு இடம் வாங்கணும், ஒரு வீடு கட்டணும் அப்படின்னா அக்டோபர் பதினாலு தேதிக்கு பிறகு உங்களுக்கு அமையும். ஏன் அப்படின்னா நாலாம் அதிபதியும் ஆறாம் அதிபதியும் நேருக்கு நேர் பார்த்துக்கிறாங்க. அப்போ இந்த காலம் உங்களுக்கு சொத்து வகையில் அதிர்ஷ்டங்கள் கிடைக்கும். ஏதாவது ஒரு பழைய வாகனத்தை கொடுத்து புதுசாக வண்டி வாகனம் வாங்கணும் அப்படின்னா கூட வாங்கலாம். இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு ஒரு சிறப்பான காலகட்டங்கள். குடும்பத்தில் திடீர் செலவுகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்குங்க அக்டோபர் பதினாலு தேதிக்கு பிறகு தனுசு ராசிக்காரர்களுக்கு. அதே போல் புதன் பகவான் பாருங்க, மாத ஆரம்பத்தில் பத்தாம் இடத்துல இருக்கிறார். புதன் வந்து பத்தாம் இடத்துல இருப்பது சிறப்பு தான். ஏன்னா பத்தாம் இடத்துல சொந்த வீட்டில் இருக்கிறார் அக்டோபர் ஆறாம் தேதி வரையும். அப்போ தொழில் சார்ந்த விஷயத்தில் முன்னேற்றம் இருக்கும். இந்த சொந்தமாக தொழில் செய்யக்கூடியவங்க, வியாபாரம் பண்ணக்கூடியவங்கெல்லாம் ஒரு அதிர்ஷ்டம் உண்டு. அதே புதன் லாபஸ்தானத்துக்கு வரார் இந்த மாதம் அக்டோபர் ஒரு ஆறு தேதிக்கு பிறகு புதன் லாபஸ்தானத்தில் அமர இருக்கிறார். அப்போ இந்த மாதம் பாருங்கள், லாபஸ்தானத்தில் கிரகங்கள் சஞ்சாரம் செய்வது எதுலேயும் ஒரு லாபத்தை பார்க்க முடியும், எதுலேயும் ஒரு அதிர்ஷ்டத்தை பார்க்க முடியும். சில கஷ்டங்கள் தீர்ந்த மாதிரி தெரியும் இந்த மாதம் பாருங்கள். இந்த இழுபறியாக இருந்த காரியங்கள்லாம் இந்த அக்டோபர் மாதத்தில் நடக்குங்க தனுசு ராசிக்காரர்களுக்கு. அதாவது அக்டோபர் ஆறு தேதிக்கு பிறகு அக்டோபர் இருபத்தைந்தாம் தேதி வரையும் புதன் லாபஸ்தானத்தில் இருப்பார். பொதுவாக லாபஸ்தானத்தில் கிரகங்கள் இருப்பதே பெரிய அதிர்ஷ்டம். என்னென்னா எதுலேயும் ஒரு லாபத்தை பார்க்க முடியும். அதாவது எங்கே போனாலும் ஒரு சிறப்பு உங்களுக்கு கிடைக்கும். எதுலேயும் பாருங்கள் ஒரு முன்னேற்றம் இருக்கும். அதனால் புதன் லாபஸ்தானத்துக்கு வந்ததும் சிறப்புங்க. புதன் வந்து வியாபார காரகன். அப்போ வியாபாரம் செய்யக்கூடியவங்களுக்கு அதிர்ஷ்டங்கள் கிடைக்கும். கம்ப்யூட்டர் சார்ந்த துறையில் இருப்பவங்களுக்கு அதிர்ஷ்டங்கள் கிடைக்கும். புதுசாக அதாவது உயர்கல்வி ஏதாவது படிக்கணும் அப்படின்னா அது பாருங்கள் உங்களுக்கு அதிர்ஷ்டங்களை கொடுக்கும். கல்வி சார்ந்த விஷயத்தில் நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும். புதன் லாபஸ்தானத்துக்கு வருவது சிறப்பு. அதே போல் சூரியனும் பாருங்கள் இந்த மாதம் லாபஸ்தானத்துக்கு வராரு. எப்போன்னு பார்த்தீங்கன்னா அக்டோபர் பதினெட்டு தேதிக்கு பிறகு சூரியனும் லாபஸ்தானத்தில் அமர இருக்கிறார். பொதுவாக சூரியன் வந்து கோச்சாரத்தில் மூணு ஆறு பதினொன்றில் தான் அதிர்ஷ்டங்களை கொடுப்பார். அப்போ இந்த மாதம் பதினோராம் இடத்துல சூரியன் அமர்வதும் சிறப்பு. அரசாங்க வகையில் அனுகூலம் கிடைக்கும். தந்தையார் வழியில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். தந்தையார் எடுக்கக்கூடிய காரியங்களில் பாருங்கள் அதிர்ஷ்டம் இருக்கும். அப்போ சூரியன் இந்த மாதம் லாபஸ்தானத்துக்கு வருவதும் பெரிய சிறப்புங்க. அப்போ தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் பாருங்கள் எல்லா வகையிலும் அதிர்ஷ்டமான பலன்கள். லாபஸ்தானத்தில் கிரகங்கள் சஞ்சாரம் செய்வது இதெல்லாம் பாருங்கள் அதிர்ஷ்டம், நல்ல ஒரு முன்னேற்றம் தென்படும்.
என்ன ஒரு விஷயம்னா, இப்போ குரு ஆறாம் இடத்துல இருக்கிறார். அவர் நாலாம் அதிபதி ஆறாம் இடத்துல இருக்கும்போது தாயாருடைய ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தணும். எப்போன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மே மாதம் வரையுமே தாயாருடைய ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் தேவை. ஏன் அப்படின்னா நாலாம் இடத்துல ராகு இருக்கிறார், நாலாம் அதிபதி ஆறாம் இடத்துல இருக்கிறார். அப்போ தாயாருடைய ஆரோக்கியத்தில் முக்கியமாக கவனம் செலுத்தணும். அதே போல் குடும்பத்தில் ஏதாவது ஒரு சுபகாரியங்கள் செய்ய போகிறீங்க அப்படின்னா அந்த சுபகாரிய தடைகளை கொடுக்கும். மனசில் கொஞ்சம் நிம்மதி குறைகிற மாதிரி தெரியுங்க. குரு ஆறாம் இடத்துல இருக்கிற வரையும் மன நிம்மதியே இல்லை அப்படிங்கிற ஒரு எண்ணங்கள் உங்களுக்கு தோன்றும். ஏன் அப்படின்னா நாலாம் இடம் நிம்மதி ஸ்தானம், அந்த வீட்டுக்குள்ள ஆறாம் இடத்துல இருப்பது. நாலாம் இடம் சுகஸ்தானம். அப்போ ஆரோக்கியத்திலையும் கொஞ்சம் கொஞ்சம் உங்களுக்கு கொஞ்சம் கஷ்டங்கள் இருக்கிற மாதிரி தெரியும். அப்போ ஆரோக்கியத்திலையும் கொஞ்சம் கவனம் செலுத்தணுங்க தனுசு ராசிக்காரர்கள் குரு ஆறாம் இடத்துல இருக்கிற வரையும். அதே போல் இந்த மாதம் செவ்வாய் ஏழாம் இடத்துல இருக்கிறார். செவ்வாய் வந்து ராசியை பார்த்துட்டு இருக்கிறார். கோச்சாரத்தில் செவ்வாய்க்கு ஏழாம் இடம் சிறப்பு இல்லை. ஏழாம் இடம் வாழ்க்கை துணையை குறிக்கக்கூடிய ஸ்தானம். அப்போ உங்கள் வாழ்க்கை துணை வர ஆரோக்கியத்திலையும் கவனம் செலுத்தணும். கணவன் மனைவிக்குள்ள வீண் விவாதங்களை தவிர்க்கணும். அதே போல் வண்டி வாகனத்தில் செல்லும்போது ரொம்ப கவனமாக போகணும். ஏன்னா செவ்வாய் ராசியை பார்க்கும்போது உடம்புல சின்ன சின்ன காயங்கள் படும். செவ்வாய் விரையாதிபதி வேற, தேவையில்லாத செலவுகள்லாம் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் செவ்வாய் ராசியை இந்த மாதம் அக்டோபர் இருபத்தி மூன்றாம் தேதி வரையும் ராசியை பார்த்துட்டு இருக்கிறார். அதனால் உடம்புல சின்ன சின்ன காயங்கள் படும், கவனமாக இருக்கணும். செவ்வாய் வந்து ஏழாம் இடத்துல இருக்கும்போது ஒரு கூட்டாக தொழில் பண்ணுறீங்கன்னா தொழில் பார்ட்னருக்குள்ளே பாருங்கள் பிரச்சனை வரும். அதே போல் நண்பர்களுக்குள்ளே பாருங்கள் பிரச்சனை வரும். அதனால் செவ்வாய் ஏழாம் இடத்துல இருக்கிற வரையும் வாழ்க்கை துணைவர் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தணும். தொழில் பார்ட்னருக்குள்ளே பாருங்கள் பிரச்சனை வராமல் பார்த்துக்கணும். நண்பர்களுக்குள்ளே பிரச்சனை வராமல் பார்த்துக்கணும். மொத்தத்தில் இந்த மாதம் பாருங்கள் தனுசு ராசிக்காரர்களுக்கு லாபஸ்தானத்தில் கிரகங்கள் இருப்பது அதிர்ஷ்டம். இந்த மாதம் சில கஷ்டங்களுக்கு தீர்வு கிடைக்குங்க தனுசு ராசிக்காரர்களுக்கு. அடுத்து தனுசு ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இப்போ தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் எந்த தேதிகளில் சந்திராஷ்டமம் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அக்டோபர் இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தஞ்சு இந்த தேதிகளில் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்கும். அந்த தேதிகளில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சந்திராஷ்டம தினங்களில் தான் நம்முடைய உடல்காரகன் மனோகாரகன் என்று சொல்லக்கூடிய சந்திரன் எட்டில் மறையும் பொழுது நம்ம உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் அந்த நாட்களில் பாதிப்படைவோம். அந்த நாட்களில் தாங்க இந்த பதட்டம், படபடப்பு, தெளிவில்லாத நிலை, மனக்குழப்பம் இதெல்லாம் கொடுக்கும். அதனால தான் சந்திராஷ்டம தினங்களில் புது முயற்சிகளை தவிர்க்கணும். அதே போல் வண்டி வாகனத்தில் செல்லும்போது பாதுகாப்பு கவசங்கள்லாம் கண்டிப்பாக அணியணுங்க. மற்றவங்கள்ட்ட பேசும்போதெல்லாம் ரொம்ப நிதானமாக பேச வேண்டிய நாள் பார்த்தீங்கன்னா இந்த சந்திராஷ்டம தினங்கள். அதனால் சந்திராஷ்டம தினங்களை அனுசரிங்கள், வாழ்க்கையில் வளம் பெறுங்கள். மேலும் தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் எந்த தேதிகளில் பணப்புழக்கம் சிறப்பாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாதம் ஆரம்பத்திலே உங்களுக்கு பணப்புழக்கம் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. அதாவது அக்டோபர் மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, அக்டோபர் ஒன்பது, பத்து, அக்டோபர் பதிமூணு, பதினாலு, அக்டோபர் இருபது, இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு இந்த தேதிகளில் நிறைய பணப்புழக்கத்தை பார்க்க முடியும் தனுசு ராசிக்காரர்கள். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. உங்கள் கருத்துக்களையும் கேள்விகளையும் கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. இன்னும் நம்ம பல வீடியோ கொடுக்க இருக்கிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் வரும் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.